தம்பி
அண்ணா
தம்பியே துரியே மன்னா பையே தம்பியே தம்பியே அந்த ஏழையமாய் வரை கொல்ல எனக்கோ தெரிந்த ஏழையமாய் வரை கொல்ல எனக்கோ தெரிந்த சொன்னான். இப்படி மனம் கலங்கலானி.
அண்ணா,
அந்த ஏழையான பாண்டவரை பார்த்தா மனம் கலங்குகிறாய். இதோ பார்த்தாயா, இருக்கும் போது நான் இருக்கும் போது நையா நகுமா என் கை நாக நாக வரத்தை விட்டு நறுக்குற நறுக்குறையே.
என்ன அண்ணா?
தம்பி துரியோதனா, நான் இருக்கிறேன், என் கரத்தில் நாகாஸ்திரம் இருக்கிறது.
அண்ணா,
மேலும் என்னப்பா சொல்லு.
நான் என்ன செய்குவேன்? ஏன் அண்ணா? அண்ணா, இந்த கடுமாதிக்கு அண்ணா பின்ன பட எனக்கு, பின்ன பட எனக்கு நாளாச்சுதே ஏன் அண்ணா?
தம்பி உட்கார, அழாத அழாத.
போ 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 போ. என்ன கஷ்டம் போ.
என் தம்பி சொன்ன சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டியா?
என்னங்க
என்ன செய்கிறேன் அண்ணா?
இந்த கடுமதிக்கு
மண்ணில் உள்ளோர் நகைக்க
நாளாச்சுதே எனா அழுகின்றாரே.
இந்த பாராகிய பூமியிலே என் தம்பி முன்னாடி போகும்போது எல்லாம் சிரிக்கிறாங்களாம்.
முன்னாடி போகும்போது சிரிக்கிட்டோம், காரியம் போயிட்டோம், கிள்ளத்து போட்டோம், கையில கம்மியாச்சுன்னு கேட்டோம். நமக்கு என்னங்க பின்னால் தானே கேட்கறாங்க, முன்னால் கேட்கறாங்க.
மடையா, அந்த அளவுக்கு கேட்க நான் பார்ப்பேனா?
ஆ விடக்கூடாது நீ.
அது போகட்டும், எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னா ஏன் சிரிக்க போறாங்க கேட்டு பார்க்கலாம்.
சிரிக்கிறாங்கண்ணா எதனால கேளு.
தம்பி துரியோதனா, உன்னால எதனா பெரிய சொன்ன ஞாபகம் இருக்காப்பா?
அண்ணா, நான் முன்ன பெரியோர் சொன்ன
அவர் மொழியை கேளாமல் போனேன்.
இந்த மண்ணில் மடிந்து வீழ, மண்ணில் மடிந்து வீழ நாளாச்சுதையரண்ணா.
டேய், பார்த்தாயா, முன்னே பெரியோர் சொன்ன மொழியை கேளாமல் போய்விட்டேன்,
மகாராஜா, நாங்க
முன்ன படை எனக்கு நாளாச்சுதே அண்ணா.
பின்னப்படுகிறேன், மண்ணில் மடியன் ஆளாச்சே அப்படின்னு கஷ்டப்படுறேன்.
ஆமா நாளாச்சுதே. கஷ்டப்பட மன வருத்தமா எனக்கே மனம் தாங்கணுங்க, எனக்கே தாங்கணுங்க.
ம் எல்லோரும் இந்த மகாபாரதத்தை பார்த்தா தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
விஷயம் ஏ
ஏன் இப்ப சொல்ற வார்த்தை என்ன தம்பி என்ன சொல்றான்?
என்ன சொல்லுங்க? முன்னே
பெரியோர் சொன்ன வார்த்தை கேட்காம போயிட்ட.
போயிட்டேனே
கண்ணன் வந்து நாடு கேட்கும் போது பிதாமகர் பீஷ்மாச்சார் சொல்லுகிறார், பேரா துரியோதனா பங்கு பங்காளி போராட்ட வேண்டாம், அத்த பாகத்தை கொடுத்து விடு சொல்றார்.
போது சொல்லுகின்றார், வேண்டாமா சொல்லுகின்றார்.
அப்ப என்ன சொன்னா, இந்த கிழவன் வார்த்தை கேட்க முடியாது.
ஆஹா, கேட்க முடியாது.
அன்னைக்கு கிழவன்னு சொன்ன அதே நாக்கு இன்னைக்கு பெரியவங்க வார்த்தை கேட்கல.
நாக்கு முன்னே கேட்காம போயிட்டேனே.
நிறைய பேர் பட்டாதாண்டா திருந்துறாங்க.
ஆமா தெரியுதுங்க. ஆமா
படுறதுக்கு முன்னாடி பெரியவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க.
போயா துணுமுடு, உனக்கு வேற வேலை இல்லை, சும்மா என்ன சொல்லு, போயா கையா போயா கையா போயா.
அதுக்கு உதாரணமே தம்பி.
ஆமா
அதனால இதை பார்த்து இனிமேலாவது சின்ன பிள்ளைங்க பெரியவங்க சொல்ற வார்த்தையை கேட்டு நடக்கணும்.
சின்ன பிள்ளைங்க கேட்டு நடக்கணும்.
ஏன் பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க?
எதனால
பெரியவங்க அனைத்தும் ஆண்டு அனுபவிச்சிருப்பாங்க, நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியுங்க, தெரியும் சொல்றாங்க.
அதனால சின்னவங்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அதை கேட்டு நடந்தா சின்னவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
கஷ்டம்.
எதிர்காலத்துல கேட்காம போயிட்டா இதே கதி தான்.
ஆமா தான்
சரி, அது போகட்டும்.
அது போகட்டும்.
அப்பதான் கேட்கல.
கேட்கல.
குருட்சேத்திர பூமி சண்டை துவங்குற முதல் நாள் பத்தெட்டு பதினெட்டு நாள் பதினெட்டு கோடி சேனாசன்யம் வந்து நிற்கிறது.
பூமியிலே முதல் நாள் ஆமாம் கடல் அலை போல் வந்து நிற்கிறது.
பார்த்தான் துரியோதனன், தாத்தா இவ்வளவு சேனாசன்யம் கண்ணுக்கு எட்டிய வரலும் இருக்குது,
துரியோதனன் தாத்தா அதோ இருக்கிற கண்ணு எட்ட தொலைவு,
இது எப்பதான் மடியுமோ,
இதுக்கெல்லாம் எப்பதான் சாவுமோ,
நான் எப்பதான் சுயமா ஆட்சி பண்ணுவேன் தாத்தா.
ஆட்சி அமர் வேணும் தாத்தா.
தாத்தா இதை எத்தனையும் மடிக்க உங்களுக்கு எவ்வளவு நாள் காலம் பிடிக்கும் அப்படின்னு கேட்கிறோம்.
மடிக்க எவ்வளவு நேரம் முடிக்கும் கேட்கிறோம்.
தாத்தா சொல்றார், ஒரு பகலில் யான்மலைவன்.
என்ன வந்து ஒரு பகலில் நாள் பகவன்.
சைலன்ஸ்.
அம்மா பேசாதீங்கம்மா.
ஒரு பகல் தான் பன்னெண்டு மணி நேரம்.
ஒரு பகல் என்று பன்னெண்டு மணி நேரம்.
ஒரு பகலில் யான் மலைவன், முப்பகலில் மலைவன் உவனிடத்து விற்கை முனியும்.
ஒரு பகலில் நான் மலைவன் விற்கை முடியும்.
மூ பன்னெண்டு முப்பத்தாறு மணி நேரம்.
மூ பன்னெண்டு. ஆமா தோணர் நினைத்தால்
விற்கை முனினால் துரோணர், துரோணாச்சாரி நினைத்தால் முப்பத்தாறு மணி நேரத்திலே கொன்று விடுவார்.
கொண்டு விடுவோம்.
முப்பகலில் மலைவன் உபனிடத்து விற்கை முனியும், மறுபகலில் ஐந்தின் ஓர் மலைவன் பரிதி மைந்தன்
விற்கை முடியும்.
பரிதுமைந்தன் அறுபது மணி நேரங்க.
ஐ பன்னெண்டு அறுபது மணி நேரத்திலே பரிதி என்றால் சூரியன், சூரிய பிரகாசம் போன்ற கர்ணன் நினைத்தால்.
சூரியன் கண்ணன் நினைத்து
ஏன் பரிதின்னு பீஷ்மாச்சாரி சொல்றார்?
ஏங்க சொல்லுகின்றார்.
பரிதி மைந்தன் அவ்வளவு சாமர்த்தியம் கர்ணன் இருக்குது.
ஆமா,
அறுபது மணி நேரத்துல கர்ணன் நினைத்தால் கொன்று விடுவார்.
கொண்டு விடுவான்.
ஒரு நாழிகையில் முனிமைந்தன் அஸ்வத்தாமா நினைத்த ஒரே ஒரு நாழிகை இந்த பதினெட்டு அக்ரோணி சேனாசேனை மடித்து விடுவான் அப்படின்னு சொன்ன உடனே தாத்தா இவ்வளவு வீராதி வீரர் நம் கட்சியில இருக்கும் போது நான் யாருக்கு பயப்படணும்?
ஒரு நாழிகையில் முனிமைந்தேன். ஒரே நாழிகையில மடித்து விடுவான். சொன்ன உடனே தாத்தா நம்ம பக்கம் இருக்க சொல்ல யாருக்கு பயப்படணும்?
சண்டை ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்றான்.
ஓ சண்டை தூக்கம் ஆரம்பிங்க சொல்லுகின்ற என்னவென்று?
அப்ப தாத்தா சொல்றார், என்ன சொல்றார்? தேரா துரியோதனா, சண்டையில நம்ம கட்சியில உள்ள பலத்தை மட்டும் கேட்டியே, எதிராளி கட்சியில வர்ற ஆள் யாரு?
பேரா துரியோதனா, ஆமா, யாரு
அவனுக்கு சாமர்த்தியம் தெரிஞ்சுட்டு தான் சண்டை போடணும்.
சண்டை போடணும்?
யார் தாத்தா அவனுக்கு சாமர்த்தியம் என்ன அப்படி கேட்ட உடனே அர்ஜுனன் சாமர்த்தியத்தை சொல்றார்.
என்ன கேட்ட உடனே என்னவென்று?
பொறுபடை அடங்கு மலையும் புவியும் வானோடு புரந்தரன் நிறந்த உலகம் தெருவரை கணத்தின் இடையே மலை வல்வில் விஜயன் என்றனர்.
இறந்த உலகம் என்றனாரே.
போர் புரிய வேண்டும் என்று வந்து வந்திருக்கும் இந்த சேனாச்சன்னி மட்டுமல்ல, விண்ணுலகவாசி புரந்தரன், அந்த பொன்னுலக வேந்தர்கள், இந்த பூமண்டலம், இந்த உலகத்தையே அழிக்க வேண்டும் என்று அர்ஜுனன் நினைத்தார்.
ஆமாம், புரந்தரன், ஆமா, பூமண்டலம் அர்ஜுனன் நினைத்தான்.
தெருவரை கணம், ஒரு கணம்னா என்ன?
பணம் ஒரு சிட்டிக்கு போற நேரத்தில்
ஆமா, அவ்வளவு நேரத்தில் அந்த அர்ஜுனன் நினைத்தால் கொன்று விடுவான்.
ஆமாம் கொண்டு விடுவான்.
இப்போவாது நீங்க ஒத்துமையா போங்க.
ஒற்றுமையா போங்கப்பா.
அப்ப சொல்றார், சண்டை துவங்கும் போது அப்பவும் கேட்காம சண்டையை துவங்கியாச்சு.
ஆமா, நீ மட்டும் என்ன சொல்ல போற?
இப்ப வந்து அண்ணா அண்ணா அண்ணா
போய் அறக்க போற மகாராஜுக்கு ஆச்சு சொல்ற கத்தா நீ.
அப்படியா?
ஓ நீ நீ மட்டும் என்ன நிலைக்க போற?
சரி
அண்ணா அண்ணா வஞ்சகராக அந்த அந்த தண்டகமார கண்ணா அவன் நெஞ்சில் நிறைந்த பாடி நெஞ்சில் நிறைந்த பாடி செய்து விட்டானே அண்ணா.
ஓ ஆ சைலான் சைலான்.
அண்ணா, வஞ்சகராக விளக்கக்கூடிய கண்ணன் என்ன நினைத்தான் என்ன ஆயிப்போச்சு?
தம்பி,
நமது அரவ கொடி அறுத்து கிருஷ்ண முரசு கொடி விளங்க, முரசு கொடி விளங்க நாளாச்சுதையர் அண்ணா. நமது அரவ கொடியானது அறுபட்டு முரசு கொடியானது விளங்க நாளாய் விட்டது.
அப்படியா? கஷ்டத்தை விடு.
ஓ மகாராஜா, என்ன கொடி போடணும்?
தம்பி கஷ்டப்படுறார், சந்தோஷப்படணும்.
ஆமா, கொஞ்சம் சந்தோஷம். ஆமா, ஏங்க எங்க ஊர்லயே என்ன தாங்க கொடி கட்ட கூடுவாங்க.
சீக்கிரமா கொடி போடு. அப்படியா? துரியா போடுறா போடுறா. டேய் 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 டேய், எங்கடா பறக்குது தம்பி கொடி?
ஏடா கண்டா தெரியல.
ஏன்டா பாய் சுத்தி விட்ட?
ஓ, இது நானா சுத்தி விட்டேன்.
ஆ
அதை சுத்தி போக காலை வச்சு சுத்தி போகுது. நான் என்ன பண்றதுங்க?
அப்படியா? சரி, அந்த பாண்டவ கொடி போடு.
எப்படி
ஐவர் மூரசு கொடி. ஏண்டா உங்க அண்ணுக்கு பார்த்தா பறக்கிற மாதிரி தெரியுது, எங்க அண்ணுக்கு அந்த கொடி அலையுதுடா.
ஓ, இது பறக்குதுங்க. இது அலையுது.
பதிமூன்று வருஷமா எப்படி பாண்டவ கானகத்தை அலைஞ்சாங்களோ அதை போல அலையுது.
அலைந்தாங்களோ? இது அலையுதா?
அதை கொண்டு போய் அப்படியே கடாசுறாத தம்பி.
சரி விட்டு அப்படியே கிடக்கு. அண்ணா.
பஞ்ச பாண்டவ சுபாய் என்று வருவேனோ தம்பி. அந்த ஐவராக வந்து அர்ஜுன்.